அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். எந்த ஒரு காரியத்தையும், எந்த விதமான காரியமாக இருந்தாலும் கூட அதை ஒரு ஈடுபாட்டோடு செய். பிடிப்பும் நம்பிக்கையும் இல்லாமல் எதையும் நீ செய்யக்கூடாது. அப்படியான எந்த காரியத்திலும் நீ வெற்றி பெற முடியாது. நான் ஈடுபாட்டோடு தான் செய்கிறேன் சாயப்பா, நான் ஈடுபாட்டோடு தான் செய்கிறேன், ஆனால் அப்பொழுதும் வெற்றி பெற முடியவில்லையே என்று நீ புலம்புகிறாய். அப்படித்தானே? அப்படி கலங்காதே, அப்படி புலம்பாதே. சிவனே என்று செவ்வனே உன் சேவைகளை, உன் கடமைகளை செய்து கொண்டே வா. உன்னுடைய காரியம் பிறகு நிச்சயம் கைகூடும், நிச்சயம் கைகூடும். இந்த நாள் உனக்கு நல்ல நாளாக அமையும். நீ செல்லுகின்ற இந்த காரியம், நீ செய்கின்ற இந்த காரியம் கண்டிப்பாக வெற்றி பெறும். நான் சாயப்பா சொல்லுகிறேன், கண்டிப்பாக இது வெற்றி பெறும். உன்னுடைய காரியம் நிச்சயம் கைகூடும். தொடர் தோல்விகளாலும் ஏமாற்றங்களாலும் நீ நம்ப மறுக்கிறாய். அதற்காக நீ செய்கின்ற செயல்களையும் நம்பாமல் செய்து கொண்டிருந்தால் எப்படி? ஒவ்வொரு செயலையும் நம்பிக்கையோடு செய். எனது பிள்ளைகளை என்றைக்கும் கவலைப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று நான் விட்டு விடுவது இல்லை. ஒவ்வொரு நாளும் அவர்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறேன். அவர்கள் படுகின்ற பொழுது, அவர்கள் சறுக்குகின்ற பொழுது கண்டிப்பாக கைதூக்கி விட்டு அவர்களை கரை சேர்ப்பேன். நீ சந்தேகமோ கேள்வியோ இல்லாமல் நமக்கு எது சிறந்ததோ அதை நிச்சயம், அது நிச்சயம் நமக்கு வந்து சேரும் என்கின்ற எண்ணத்தோடு ஒவ்வொரு செயல்களையும் செய்து கொண்டு வா. அந்த எண்ணத்தை வளர்த்து கொண்டே வா. உலக அனுபவங்களை எடுத்து பார். இந்த எண்ணம் உள்ளவர்களே அவரவர்கள் வாழ்க்கையிலே வெற்றியோடு இருப்பார்கள். அதைத்தான் நானும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீ என்னுடைய துன்பகரமான காரணங்களை, அதாவது உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையோடு, ஒரு சிரிப்போடு, தளராத நம்பிக்கையோடு எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறிக்கொண்டே வரும். அதை பின்பற்றுவது கொஞ்சம் கடினமான ஒன்றுதான். அதையெல்லாம் பின்பற்றுவது சாதாரணமானது அல்ல. சொல்லுவது எளிது, அனுபவிப்பதுதான் பெரிது என்பதை நானும் அறிந்திருக்கிறேன். கடினமான ஒன்றுதான், ஆனால் அதை முயன்று பார். அதுவே உனக்கு பழக்கமாகி வெற்றி உனக்கு கை கையிலே கிட்டும். உனது துயரங்கள் அனைத்தும் பிறகு காணாமல் போகும். என்னை மீறி எதுவுமே நடக்காது. நான் இருக்கிறேன். என்னை மீறி உனக்கு எந்த துன்பமும் நேர்ந்து விடாது. உன் நிழலாக, உன்னுடைய நிழலாக என்றும் உனக்காக நான் இருக்கிறேன். சகல சௌபாகியங்களையும் சகல சௌபாகியங்களும் பெற்று சீரும் சிறப்புமாய் பேரும் புகழுமாய் நீ வாழப்போகிறாய். உன் அம்மாவாக உன் அப்பாவாக என்றைக்கும் இந்த வழித்துணை சாயப்பா துணை நிற்பேன். அல்லாஹ் மாலிக்.